சங்கீதமாக, அதாவது மேனிஃபிகா என்று சொல்லி லத்தீனிலே கூறுவார்கள். அந்த பாடலையும் நாம் ஒத்து பார்க்கலாம். அங்கே இயேசு ஏழை எளியவர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார் என்கின்றார்கள். இங்கோ கன்னிமரியாள் தாழ்ந்தோரை உயர்த்தினார், பசித்தோரை நலங்களால் நிரப்பினார், செல்வரை வெறுங்கையால் அனுப்பினார் என்று சொல்லி இங்கே அன்னை மரியாள் பாடுகின்றார். அன்பான உறவுகளே, இந்த மாதம் வணக்க மாதம் என்று நாம் முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இன்று வைகாசி மாதம் 31ஆம் தேதி அன்னையின் வணக்க மாதம் முடிவடைகின்றது. வருகின்ற மாதம், அதாவது நாளையிலிருந்து இயேசுவின் மாதமாக அது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நாம் தேவன கருணையின், அதாவது சன் சக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த விழாவை கொண்டாட இருக்கின்றோம். என் ஆண்டவரிடம் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? மே மாதம் மாதாவின் மாதம். இந்த மாதத்தை நம் அன்பு தந்தை புனித யோசேப்புடன் தொடங்கினோம். இந்த இறுதி நாளை நம் தாய் மரியாவோடு முடிக்கின்றோம். இன்று அன்னை மரியா அவரது உறவினர் புனித எலிசபெத்தை சந்திக்கின்றார். வயது முதிர்ந்த நிலையில் கருத்தாங்கிய அவருக்கு உதவுவதற்கு நம் அன்னை ஓடோடி செல்லுகின்றார். எலிசபெத்து இல்லம் சென்று நம் அன்னை நம் வீட்டிற்கு வருகிறார். குறிப்பாக நம் இக்கட்டான சூழலிலே ஓடோடி வந்து நமக்கு உதவுகின்றார். உதவி கேட்டு அன்னையிடம் செல்பவர் யாரும் அவரால் கைவிடப்படுவதில்லை. இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று இயேசு சக்கேயுவிடம் சொன்னார். நம் தேவைகளை உணர்ந்து உடனடியாக நம் வீட்டிலும் நம்மை சந்திக்கின்றார். நம் அம்மா மரியா ஆதரவற்ற நிலையில் இருந்த திருத்தூதர்களின் வீட்டுக்கு சென்றார். அவர்களை புது வாழ்விற்கு இட்டுச் சென்றார் என்று சொன்னால் கூட மிகையாக. அம்மா மரியா நம் வீட்டிற்கு வந்திருக்கின்றார். ஜெபமாலை பக்தியுடன் மூலமாக அவரை நாம் அனுதினமும் தியானித்துக் கொள்ளுவோம். சந்திப்பற்ற வாழ்க்கை வெறும் பாலைவனம் என்று சொல்லி இறைவாக்கினர்கள், தியோலஜியன்கள் கூறுகின்றார்கள். அன்றாட வாழ்வில் நாம் பல்வேறு சந்திப்புகளை முன்னெடுக்கின்றோம். திருக்குடும்ப தலைவர் புனித யோசேப்பின் விழாவோடு இம்மாதத்தை தொடங்கிய நாம் திருக்குடும்ப தலைவி மரியாள் எலிசபெத்தை சந்தித்த விழாவோடு நிறைவு செய்து என்னே ஆனந்த பொருத்தம். எலிசபெத்து இதற்கு இறைவன் என் உறுதியானவர் அல்லது இறைவன் என் நட்பரு என்று பொருள்படுமாகும். இவர் எருசலேமுக்கு மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் யூதேயா மலை நாட்டிலுள்ள ஐன் கெரிம் என்னும் நீரோடை பகுதியில் வாழ்ந்து வருகின்றார். 2012ஆம் ஆண்டு சென்ற போது நாம் அந்த வீட்டிற்கு சென்றிருந்தோம். மாதாளம் பழ தோட்டங்கள் காட்டிலே அங்கே, அதாவது இஸ்ராயல் நாட்டிலே மாதாள பழ தோட்டம் காடாக பரந்து விரிந்திருக்கின்றது. அந்த படியிலே ஏறும்போது இரு பக்கமும் மாதாளம்பழ தோட்டம் அழகுற அதாவது காய்த்து பூத்து காய்த்து பழங்கள் அழகு தரும் அந்த படிக்கட்டுகள் இரு மரங்களும் இருக்கின்றது. அது பார்க்க மிகவும் அழகானதாக இருக்கும். அதை பார்க்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. ஆகவே கடவுள் பார்வையில் நேர்மை உள்ளவராகவும் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து ஒழுகுபவராகவும் துலங்கினார். வயது முதிர்ந்த நிலையில் கருவுற இயலாத இருந்தவருக்கு கடவுள் குழந்தை பாக்கியம் கொடுக்கின்றார். இந்நிலையில் தான் மரியா அவரை சந்தித்து பணிவிடை புரிய விரைந்து கொண்டு செல்கின்றார். 3 மாதம் அவரோடு தங்கியிருந்து உதவி புரிகின்றார். நமது சந்திப்பும் உடனிருப்பும் மரியாளை போன்றதான். யாரை சந்திக்க ஆவல் கொள்கின்றோம்? யாரோடு அதிகம் உடனிருக்க ஆர்வம் காட்டுகின்றோம்? வறியவர் தேழ்வையில் உழுகிறவர்களோடா, இல்லை வசதியானவர்கள் வாரி வழங்குபவர்களோடா? ஆகவே இன்றைய நாள் அன்னை மரியாளின் இந்த இறுதி நாளிலே, வணக்க மாதத்தின் இறுதி நாளிலே எம்மை சிந்திக்க அழைக்கின்றது. இந்த சிந்தனையில் அடைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடப்பெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நலபர வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, மீண்டுமாக ஞாயிறு தின சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி மேலும் இன்றைய நாளிலே பன்னிசை இசைக்கும் அன்பு செல்வங்களை சிறப்பான முறையிலே இறைவன் செயல்பட வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். தங்கியே தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கிக் கொண்டு உழைப்பின் மகத்துவம் ஊக்குவிப்போம் சிறப்பு மாதத்தில். நன்றி, வணக்கம் தந்தையே. எல்லோருக்கும் ட்ரெபோன் வீக்கெண்ட் போகு தூஸ் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
<laughs> நன்றி நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இனிய பொழுதுகளாக இனிய சனி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் வாங்க. வணக்கம். ஹலோ
ஜேம்ஸ் அண்ணா சொல்லிட்டாங்களா? ஜேம்ஸ் அவர்கள்
ஜேம்ஸ் சார் சொல்லண்ணா, யாராவது சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
அவர் சொல்லட்டும், அவரை விடுங்க, பிறகு நான்
சரியா வாருங்களண்ணா. வணக்கம்.
எல்லோருக்கும் நிறைந்த வணக்கம். இன்றைய நாள் இறைவன் தந்த புதிய நாள். இந்த நாளிலே திரையிலே இசைந்து சென்ற திரு டேவிட் ஆண்டனி, பாலன் வேலுப்பிள்ளை மற்றும் ராஜினி அல்போன்ஸ், இசையவிருக்கின்ற நெவிஸ் பீரிஸ் மற்றும் இங்கே இசைந்து காண்கின்ற திருமதி தவமலர் கல்விராஜன் இவர்களோடு இதனை நெறிப்படுத்துகின்ற தங்களுக்கும் இறையாட்சியின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே மரியன்னை எலிசபெத் அம்மாளை சந்தித்த அந்த நிகழ்விலே நாம் செபமாலை இவ்வளத்தனை காலமும் தியானித்து வந்திருக்கின்றோம். இன்னுமா செபமாலை பைத்தியம்? இதுதான் இன்றைய தலைப்பு. 1890ஆம் ஆண்டு பாரிஸ் நகருக்கு சென்று கொண்டிருந்த ரயிலிலே ஒரு முதியவரோடு ஒரு கல்லூரி மாணவன் பயணம் செய்தான். அவன் என்ன கூறினான்?
எதிரில் அமர்ந்திருந்த முதியவர் கையில் செபமாலையை வைத்து செபித்துக் கொண்டிருந்தார். அப்போது அந்த மாணவன், மன்னியுங்கள் ஐயா, கிழவர்களுக்கே உரிய 10ஆம் பசலித்தனமான பக்தி முயற்சியை தாங்கள் இன்னுமா நம்புகிறீர்கள் என்று கேட்டான் அந்த இளைஞர். முதியவர், நிச்சயமாக நம்புகிறேன், நீ அதை நம்பவில்லையா என்று கேட்டார். இளைஞன், ஐயா, உங்களுடைய முகவரியை கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு சில புத்தகங்களை நான் அனுப்பி வைக்கலாம் என்றான் அதிகம் படித்த கல்லூரி மாணவன். முதியவர் தன் முகவரி அட்டையை நீட்டினார். அதிலே லூயி பாஸ்டர் விஞ்ஞான ஆய்வகம் பாரிஸ் என்று எழுதப்பட்டிருந்தது. இளைஞனுடைய முகம் வெளிறியது. அடுத்த ஸ்டேஷனிலே இறங்கி வண்டி மாறினான். ஆனால் அந்த முதியவரோ நுண்ணியறியலின் தந்தை என்று அழைக்கப்படும் வேதியியலாளர், பயோதெரபிஸ் என்ற சிகிச்சை முறையை உருவாக்கியவர் என்றெல்லாம் உலக புகழ்பெற்ற உயர் திரு லூயி பாஸ்டர் அவர்கள். நிறைவான ஆயுளும் மகிமைகளும் பெற்றுள்ள எளிமை மிக்க ஒரு கத்தோலிக்கர், மானிடத்திற்கு மாபெரும் உதவி புரிந்த நல்லவர். 1894 செப்டம்பர் 28 அமைதியாக உயிர் துறந்தார் என்று பிரித்தானிய களஞ்சியம் அவரது வரலாற்றை முடிக்கிறது. அவர் இறக்கும் போது ஒரு கையிலே செபமாலையிலும் மறு கையிலே பாடுபட்ட சொரூபமும் ஏந்தி மரித்தார். இதற்கு அப்பாற்பட்ட வலிமை இருக்கிறது என்று வரலாறு அனுப்பித்திருக்கிறது. சோவியத் படைகள் ஆஸ்திரியாவை அபகரித்துக் கொண்டார்கள். மக்கள் செப இயக்கத்தினாலே அதை எதிர்கொண்டார்கள். நாள்தோறும் செபமாலை சொல்வதாக பெரும் தொகையானோர் வாக்களித்தனர். அதன் விளைவு 1955 மே 13ஆம் திகதி பத்திமா காட்சியின் ஆண்டு நாளில் சோவியத் படைகள் வாபசாகத் தொடங்கியது. சில நாட்களில் எல்லா படைகளுமே வெளியேறியது. இதை கண்டு உலகமே வியந்து போனது. ஆனால் திரேசா நைமன் ஐமையார் வியப்படையவில்லை. இவர் 5 காய வரம் பெற்ற புனிதை. சோவியத் ஆதிக்கத்திலிருந்து ஆஸ்திரியாவை காப்பாற்றியது செபமாலை தான் என்று பெருமிதத்துடனும் ஐயமின்றியும் அறிக்கையிட்டார். 9 ஆண்டுகளுக்கு பிறகு 1964 புனித வாரம் முழுவதும் நடைபெற்று வந்த செபமாலை பவனிகள் ரஷ்யாவுக்கு இரையாகவிருந்த பிரேசில் நாட்டையும் காப்பாற்றியது.
காரணம், கியூபாவில் கஸ்ட்ரோ செய்தது போல் பிரேசில் நாட்டையும் ரஷ்யாவுக்கு அடிமையாக்க அதன் அதிபர் ஜோவாயோ புலாட் திட்டமிட்டிருந்தார். அதை திருச்செபமாலை தான் தவிடு பொடி ஆக்கியது. அதே போன்று அயர்லாந்தில் நடைபெற்ற மத கலவரத்தின் போது ஒரு குருவுக்கு இடம் தந்தாலோ அல்லது திருப்பலியில் பங்கேற்றாலோ சித்திரவதைக்குள்ளாகி இறந்தார்கள். அவ்வேளையிலே செபமாலையை தவிர வேறு எந்த விதத்திலும் தங்கள் விசுவாசத்தை காப்பாற்றிக் கொள்ள அவர்களுக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு குடும்பமும் செபமாலை செய்தது. அதுவே எங்கள் உலர் திருப்பலி என்றார்கள். இப்படி எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகளை சான்று பகரலாம். அது மட்டுமல்ல, இலங்கையிலிருந்து வந்திருந்த குரு ஒருவர் தெளிவாக விளங்கப்படுத்தினார். தாங்கள் இந்த குண்டு வீச்சுகளின் போது நிலவறைகளில் இருந்து செபமாலை சொன்னதனாலே தாங்கள் காப்பாற்றப்பட்டோம் என்பதனையும் சொல்லியிருந்தார். அன்பு நிறைந்த ஆண்டவா, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கி எனக்கு அருள் புரியும். நான் ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருக்கு அன்பை அளிக்கவும் அருள் தாரும். இந்த வேளையிலே உலகிலே பல நிறப்பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. இந்த வயலிலே ஒவ்வொன்றும் தன்னை ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து தன்னை வெளிப்படுத்துகின்றன. அவ்வாறு நாமும் வெளிப்படுத்துவதற்கு அருள் தாரும் இறைவா. இந்த வேளையிலே எத்தனையோ முதியவர்கள் வாழ வழி தெரியாமல் தேய்கின்ற வேளையிலே வாசலிலே வந்து நின்று தங்கள் குழந்தைகள் தங்களுக்கு ஒரு தொலைபேசி எடுக்குமா என்று தன்னை வந்து பார்க்குமா என்று ஏங்கி அழுது கொண்டு மீண்டும் செல்லுகின்ற அந்த துயர நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த நாளிலே பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றவர்கள், மகிழ்வான தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், யாருக்கு இன்று உதவி கிடைக்கும், உதவி செய்யலாம், இறைவன் எனக்கு அந்த உதவி செய்கிற அருளை தந்திருக்கின்றான் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு இல்லங்களுக்கும் நன்றி கூறுகின்ற வேளையிலே இதனை நெறிப்படுத்தும் தங்களுக்கு இறையாசியின் அருள் வேண்டி நிறைந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் வாங்க. வணக்கம்.
மியூட் எடுங்கோ.
மன்னித்துக் கொள்க பாருங்க. இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. மகிழ்வாக உற்சாகமாக இருக்கிறீங்களா?
மகிழ்வாக உற்சாகமாக இருக்கிறோம். நீங்கள் அப்படியோ?
ரோசா பூவை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பேர்பிளோட நீங்களும் இருக்கிறீங்க. கொஞ்சம் உயருங்கோ.
நான் உயரவா? நான் உயரதான் நான் குனிஞ்சு கூனி குனிஞ்சு தான் போய்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
தெரியல வாணி.
இல்லை இல்லை, கொஞ்சம் உங்களோட இது கேமரா இது பதிஞ்சு கிடக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியல, கொஞ்சம் இது வந்துருமா பிறகு.
லேப்டாப் ஏதோ. சரி, பூக்கள் எல்லாம் அந்த மாதிரி வாங்க.
அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று 1419 என்னும் கூறிக்கொண்டு இங்கு நான் என் ஆண்டவரில் என்றும் மனம் மகிழ்கின்றது, என் இறைவனாம் என் ஆண்டவரில் அகமகிழ்கின்றது, என் ஆன்மா. இன்றைய இறைவார்த்தையில் உறவுகள் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு இறைமொழியாம் திருவிவிலியத்தை வாசித்தாலே உறவை வளர்க்கும் ஏராளமான உத்திகளை கற்றுக்கொள்ளலாம். உறவின் பாடத்திற்கு எடுத்துக்காட்டாக எலிசபெத்தை சந்திக்க அன்னை மரியா சென்ற நிகழ்வை எடுத்துக்கொள்வோம். இந்த சந்திப்பு மிகவும் உணர்வு பூர்வமானதாக உறவின் வளமைக்கு ஓர் சான்றாக அமைந்துள்ளது. தன் உறவினரான எலிசபெத்தை சந்திக்கவும் அவரோடு தங்கியிருந்து உதவி புரியவும் அன்னை மரியா தாமாகவே முன்வருகின்றார். 14 வயது இளம் கன்னிப்பெண் 50 மைல்களை 4 நாட்களாக கடந்து யூதேய மலைப்பகுதிக்கு செல்கின்றார். அவருக்கும் போராட்டம் மற்றும் பல்வேறு சிந்தனைகளும் இருந்தன. ஆனால் தன்னை விட பல்வேறு மனப்போராட்டத்தில் தத்தளித்த முதியவரான எலிசபெத்தோடு இணைகின்றார். அவருக்கு இதமாகின்றார். எனவே மரியாவின் மனதை, உணர்வுகளை ஆசீர் பெற்றவர், பேறு பெற்றவர் என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு தெளிவாக சொல்கின்றது. இவை அமைதியை, அன்பை, மீட்பை தமதாக்கி மனித நேயத்தை உள்ளடக்கி இவைகளையெல்லாம் சுமந்ததால் அன்னை மரியா ஆசீர் பெற்றவரே. எலிசபெத்தை அரவணைத்து அந்த ஆசீரால் அவரோடு இணைந்து அவரையும் ஆசீர்வதிக்கிறார்.
விரைந்து செயல்படுவதுதான் நல்ல நட்புக்கும் உறவுக்கும் அடையாளம். நல்ல நண்பர்கள் உறவுகள் சந்திக்கும் போது அங்கே மகிழ்ச்சி நிலவும். மரியாவின் வருகையாலும் வாழ்த்தாலும் மகிழ்ச்சி அடைந்தது எலிசபெத் மட்டுமல்ல, அவரது வயிற்றில் இருந்த குழந்தையும் கூட என்று நற்செய்தியாளர் புனித லூக்கா பதிவு செய்கின்றார். மரியாவின் வருகை எலிசபெத்துக்கு தூய ஆவி என்னும் கொடையை கொண்டு வந்தது. மரியாவின் வருகைக்காகவும் உதவிக்காகவும் எலிசபெத் நன்றி உணர்வால் நிறைகின்றார். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கேட்டு தன் நன்றியை வெளிப்படுத்துவதோடு, ஆண்டவர் உமக்கு சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று மரியாவை பாராட்டி அவரது விசுவாசத்தையும் ஊக்கப்படுத்துகின்றார். எலிசபெத்தின் வாழ்த்துக்கு பதிலாக அமைகின்றது அன்னையின் புகழ்பாடல். நான் இறைவனின் அடிமை என்றும் தாழ்நிலையில் நின்று இறைவனால் உயர்த்தப்பட்டவர் என்றும் இறைவனை போற்றி பெருமைப்படுத்தும் அன்னை தன் பணிவை வெளிப்படுத்துகின்றார். எங்கே பணிவு இருக்கின்றதோ அங்கே உறவுகள் மலரும். ஆணவம், தன்னலம், தன்மை, வல்லாண்மை ஆகிய எதிரிகள் மறைந்துவிடும். எனவே இவர்களிடமிருந்து உண்மை உறவின் பண்புகளை நாங்களும் கற்று வாழ்வில் உயர்வோம் என்று கூறிக்கொண்டு, கன்னிமாமரியே எங்கள் தாயே, கருணை கூறும் தேவமாதாவே, இருளின் கடலிலே இலங்கும் மங்கா நட்சத்திரமே, அருளின் அளவிலே கரையில்லாத சமுத்திரமே, கன்னிமாமரியே எங்கள் தாயே, கருணை கூறும் தேவமாதாவே, பாவ கன்னிவினையால் பாரினர்க்கெல்லாம் சாபம் வந்ததே, ஜீவ கன்னி உன்னாலே ஏகதலத்தில் மீட்பு வந்ததே, கன்னிமாமரியே எங்கள் தாயே, கருணை கூறும் தேவமாதாவே. அன்னையர்க்கெல்லாம் அன்னையாய் பரிவும் அன்பும் நிறைந்தவளாய் எங்கள் இல்லங்களில் தங்கியிருந்து என்றாலும் எங்களை அன்போடு பாதுகாத்து அரவணைத்து காக்கின்ற எங்கள் அன்னை மரியாவிடம் எங்கள் குடும்பங்களையும் எங்களையும் ஒப்புக் கொடுப்போம். அந்த அன்னை எங்களோடு கூட இருக்க மட்டும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, பயமும் இல்லை, பாதுகாப்பு இன்மையும் எங்களுக்கு இல்லை. ஆகவே அந்த அன்னையின் பாதுகாப்பில் நாங்கள் என்றும் பரிவோடு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நாளிலே இந்த பாமுக மேடையிலே ஆலய வழிபாடுகளை ஆலய இசைக்கப்படும் இந்த பன்னிசைகள் இறைவனின் மனதை உருக்க வேண்டும், அன்னையின் பெருமையை சாற்ற வேண்டும். அன்னையின் அருளும் இறைவனின் ஆசியும் எங்களுக்கு என்றும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தோடு எல்லோருக்கும் நிறைவான ஆசிரியர்களை இறைவனிடம் வேண்டி மரியன் அடையம் வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாணி, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம். நன்றி, வணக்கம். ராமலதா வணக்கம். சிந்தனையா பன்னிசையா?
பன்னிசவாணி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். இன்றைய நாளை சிந்தனை உணர்ந்த அத்தனை உறவுகள் உங்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம். ஜெயநாதன் சிந்தனையை காணும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.